Above all, I want to acknowledge with deep gratitude the government's cooperation My visit yesterday to the recently reopened mass grave at Chemmani was a compelling reminder that the past haunts the lives of many in Sri Lanka.
இந்த வருகைக்கு இலங்கை அரசாங்கம் நல்கிய ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். கடந்த காலம் இலங்கையில் உள்ள பலரது வாழ்வையும் மாற்றியதை செம்மணியில் அண்மையில் மீள திறக்கப்பட்ட புதைகுழிக்கான எனது விஜயம் ஆழமாக நினைவூட்டியது. அங்கு செல்ல அனுமதி கிடைத்தமைக்கு நான் நன்றி கூற வேண்டும்.
I'm very grateful for the access granted, and at the site I had a chance to meet with a family who are still searching, still grieving for a loved one.
அத்துடன் தமது அன்புக்குரியவர்களை தேடி துன்பப்படும் இன்று வரை அவர்களை தேடிக்கொண்டிருக்கும் குடும்பங்களை நான் சந்தித்தேன். இத்தனை வருடங்களுக்கு பிறகும் அவர்களது எச்சங்களும் தோண்டியெடுக்கப்படலாம் என அவர்கள் நினைக்கின்றனர்.
They hope that his remains may be unearthed there even after all these years.
அத்துடன் முப்பது வருட தேடலுக்கு பின்னரும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு இதற்கான தீர்வு தேவைப்படுகின்றது.
Like thousands of others, they want closure after thirty years of not knowing.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்களை தேடும் பாதிக்கப்பட்டவர்கள் உண்மை மற்றும் நீதியை கோருகின்றனர்.
Victims groups continue to advocate, advocate for truth and justice for their missing, for their loved ones.
அத்துடன் தெற்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் கதைகளையும் கேட்டறிந்து கொண்டேன்.
And I heard from many mothers during my visit to Jaffna and Trincomalee, as well as victims on, of enforced disappearances in the south.
யாழ்ப்பாணத்தை போன்று பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறுவதற்கான இடம் அதிகரித்து வருவதை நான் ஊக்குவிக்கின்றேன். இந்த மாற்றம் ஏற்பட்டாலும் மனித உரிமை பாதுகாப்புக்கான அதே பழைய முறைமையை பின்பற்றப்படுகின்றது.
I'm, I'm encouraged that there is a growing space for memorialization of victims, as I saw in Jaffna yesterday, for example, but I also heard that despite this change, the same old pattern of surveillance of human rights defenders persists.
கடந்த கால மரபு புதிய அரசாங்கத்துக்கு ஒரு சவாலை முன்வைக்கின்றது. இந்த நினைவுகளை உருவாக்குவதும் அதை உறுதியான விளைவாக மாற்றுவதும் முக்கியமாகும். எனவே தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்னும் உண்மை வெளிப்படும். உள்நாட்டு பொறுப்பு கூறும் பொறிமுறையுடன் முன் செல்ல இலங்கை பாரிய சவாலை எதிர்கொண்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நம்பிக்கையையும் பலத்தையும் வழங்க வேண்டும்.
The legacy of the past presents a daunting challenge for the new government. It is important to build on this momentum and to translate it into tangible results so that the truth of what happened to loved ones is unearthed.
இதனாலேயே இலங்கை உண்மை மற்றும் நீதிக்காக சர்வதேசத்தை நாடி நிற்கின்றது. இது உண்மையிலேயே நாட்டின் பொறுப்பாக இருப்பதுடன் இந்த முறைமை உள்நாட்டிலேயே முன்னெடுக்கப்பட வேண்டும். இதற்கான ஆதரவு சர்வதேசத்திலிருந்து வழங்கப்படலாம்.
Sri Lanka has struggled to move forward with domestic accountability mechanisms that are credible and have the trust and confidence of the victims.
இதற்காக எனது அலுவலகம் மனிதாபிமான சட்ட மீறல்கள் மற்றும் வன்முறை தொடர்பில் ஆராய்ந்து தகவல்களை திரட்டி செயற்திட்டத்தை முன்னெடுத்துள்ளது.
This is why Sri Lankans have looked outside for justice through assistance at the international level.
இது எதிர்கால பொறுப்பு கூறலுக்கான ஒரு உதவியாக அமையலாம்.
இதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டை நிறுத்தி நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர்டர்க் தெரிவிக்கின்றார்.
The legacy of the past presents
ஜனாதிபதி கடந்த சில மாதங்களாக ஆற்றிய உரைகளை நான் செவிமடுத்தேன். அதனூடாக நான் உற்சாகம் அடைந்தேன். அந்த உரைகளின் போது ஜனாதிபதி அனைத்தின மக்களும் அனுபவித்த துன்பங்கள் தொடர்பில் பகிரங்கமாக உரையாற்றினார். பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டினை இடைநிறுத்துமாறும் அதன் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பில் மீளாய்வு செய்து அவர்களை விடுதலை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நிகழ்நிலை காப்பு சட்டத்தை முழுமையாக நீக்குமாறும் நான் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வால்கர்டர்க் கண்டிக்கு இன்று சென்றிருந்தார். முதலில் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்றிருந்த வால்கர்டர்க் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
எவ்வித பாகுபாடுமின்றி நாடுகளுக்கு இடையில் நாம் பணியாற்றுகின்றோம். சில தீவிரவாதிகள் இருக்கின்றனர். அவ்வாறானவர்களால் நாட்டின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. சில அரசியல்வாதிகள் மோதல்களை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிக்கின்றனர். இவர் நேற்று சென்ற பின்னர் அரசியல்வாதிகள் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அல்லவா? வாக்குகளை பெற்று கொழும்பில் வந்து தங்கிவிடுவார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஆணையாளர் நாயகம் நவநீதம் பிள்ளை அப்போது விசாரணை நடத்தப்போவதாக தெரிவித்தார். அதற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இவர் அவ்வாறான விசாரணைக்காக வருகை தரவில்லை அல்லவா?
කියලා ඒකට විරෝධතා දක්වුවනේ. මෙතුමා ඒ වගේ පරීක්ෂණයකට නෙවෙයි නේද ආවේ.
So the most in the world.
உலகின் மிக முக்கியமான பிரச்சனைகள் ஒன்றான மனித உரிமைகள் தொடர்பில் எனக்கு பொறுப்பு இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக மனித உரிமைகள் தொடர்பில் உலகில் சிறந்த நிலைமை இல்லை.
வோல்கர் டர்க் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரிடமும் ஆசி பெற்றார்.